மதுகபி என்ற பெயரில் செய்து கொண்டிருக்கிறோமே, நான் சிலதை சுட்டிக்காட்டி ஆக வேண்டி இருக்கிறது, அப்பதான் விளங்கும். இப்ப நாம் தொழுகை தக்பீர் கட்டுகிறீர்கள், நேற்றும் சொன்ன விஷயம்தான். நான் வேறு கோணத்தில் இதை கொண்டு போக நினைத்தேன். இந்த மசாயில் மதுகபு மசாயில்களை சொல்ல வேண்டிய நிலைக்கு இப்ப திடீரென்று தள்ளப்பட்டிருக்கிறேன். அதனால எல்லாத்தையும் அள்ளி போட வேண்டிய நிலைக்கு இருக்கிறது. இப்ப என்ன விஷயம்? நீங்க தொழுகிறீர்கள், தொழும்போது எப்படி தொழுகிறீங்க? சாபி மதுகப் என்று சொல்லக்கூடிய நீங்கள் எப்படி தொழுகிறீர்கள் என்று கேட்டால், எப்படி தொழ வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், மதுகபின் பெயரால் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது? போய் நின்று கொள்ள வேண்டும். இமாமுக்கு பின்னால் நின்று கொண்டு உசல்லி ஃபர்லு லுஹரி அர்பா ரக்காத்தினா அர்பா ரக்காத்தின் முஸ்தக்பிலன் இலல் கிப்லத்தி ஷரீஃபத்தி மாமூமன் இப்படின்னு சில வார்த்தைகளை சொல்லி அல்லாஹ் அக்பர், இப்படித்தான் நீங்கள் தொழுகிறீர்கள். இப்படி தொழ வேண்டும் என்றுதான் உங்களுக்கு சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. இப்படி தொழ வேண்டும் என்பதுதான் ஷாஃபி மதுஹபின் சட்டம் என்று உங்களுக்கு போதிக்கப்பட்டிருக்கிறது. பள்ளிவாசல்ல போய் நின்று கொண்டு இமாமை பின்பற்றும் பொழுது உசல்லி ஃபர்லு லுஹரின்னு ஒரு வாசகம் சொல்றீங்களே, இது மதுஹபுலான சொல்றீங்க. நாம் கேட்கிறோம், இந்த மாதிரி சொல்ல வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லி தந்த ஆள் யார்? ரசூலுல்லாஹ் தொழுதார்களா இல்லையா? புதுசா நீங்க கண்டுபிடிச்சதா தொழுகை? 20ஆம் நூற்றாண்டு கண்டுபிடிப்பா? தொழுகையை சொல்லித் தருவதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலையா? சல்லு கமார் ஐத்துமுனி உசல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கள் என்று சொல்லவில்லையா? மெம்பர்ல தொழுது காட்டி நீங்கள் என்னை பார்த்து தொழுங்கள் என்று சொல்லிவிட்டு, நான் ஏன் மெம்பர்ல தொழுதேன் தெரியுமா, நான் எப்படி தொழுகிறேன் என்று பார்த்து நீங்க அதை ஃபாலோ பண்ணணும், அதுக்கு தான் நான் மெம்பர்ல நின்று தொழுதேன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே. அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெம்பர்ல இருந்து தொழுது காட்டினார்கள். சஹாபாக்கள் அங்கிருந்து பாடம் கற்றார்கள். அந்த தொழுகையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உசல்லி உசல்லின்னு சொன்னார்களா? சொல்லி கொடுத்தார்களா? உசல்லி ஃபர்லல் லுஹரி என்றோ, உசல்லி ஃபர்லல் அஸ்ரி என்றோ, உசல்லி ஃபர்லல் இஷா என்றோ, ஃபர்லல் மக்ரிபி என்றோ, அல்ல எந்த தொழுகை தொழுகிற என்ற பேரை சொல்லி, அந்த ரக்காத்தை சொல்லி, மாமூம் என்று சொல்லி, முஸ்தக்பில் என்று சொல்லி, கிப்லத்து ஷரீஃபத் என்று சொல்லி, இதெல்லாம் சொல்ல வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லி தந்தது யார்? வஹியா? அதற்கான வஹியை உங்களுக்கு யாராவது எடுத்துக்காட்ட வேணுமா? எடுத்துக்காட்டினால் 1 கோடி ரூபாய். மற்ற மேடைகளை சொல்லும் பொழுதெல்லாம் கூட மாற்று கருத்து உடையவர்கள் இல்லாமல் என்று சொல்லியிருக்கிறோம். மாற்று கருத்து உடையவர்கள் இருக்கிறார்கள் தெரிந்து நான் இப்போ சொல்கிறேன். தொழுகையில தக்பீர் கட்டும் பொழுது உசல்லி ஃபர்லுல் லுஹரி அர்பா ரக்காத்தின் என்று ஒரு வாசகம் சொல்கிறோமே, இதை சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ் சொன்னதாக, இல்லை என்றால் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதாக யாராவது எடுத்து காட்டினீர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு இந்தியாவுடைய ரூபாய் 1 கோடி ரூபாய் நாங்கள் தருவோம்.
1 கோடி தருவோம் என்றால் என்ன கட்டி வச்சுக்கணும் அர்த்தமா? எடுத்துக்காட்ட இயலாதுன்னு அர்த்தம். கியாம நாள் வரைக்கும் காட்ட இயலாது. அல்லாஹ்வும் ரசூலும் 23 வருஷம் தொழுது காட்டியிருக்கிறார். அல்லாஹ்வுடைய ரசூல் 23 ஆண்டு காலம் தொழுது காட்டியிருக்கிறார்கள். சஹாபாக்களுக்கு ட்ரைனிங் கொடுத்திருக்கிறார்கள். அந்த தொழுகையில் இல்லாத ஒன்றை நீங்கள் தொழுகை என்று உண்டாக்கி வைத்திருக்கிறீர்களே, இதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? என் தூதர் சொல்லாத முறையில் நீ எப்படி தொழுதாய் என்று கேள்வி உங்களுக்கு எழுப்பப்பட்டால் என்ன பதிலை அல்லாஹ்வுக்கு சொல்வீர்கள்? நான் எதுக்குடா ஒரு தூதர் அனுப்புனேன், எதுக்குடா வஹி அனுப்புனேன், எதுக்குடா அவர் அடி வாங்கினாரு, எதுக்கு உத வாங்கினாரு, எதுக்கு உனக்கு சின்ன பிள்ளைக்கு சொல்லி தர்ற மாதிரி உனக்கு கற்று தந்தாரு என்று அல்லாஹ் கேட்டால் இந்த தொழுகை முறைக்கு அல்லாஹ்வுக்கு என்ன பதில் நீங்கள் சொல்ல இருக்கிறீர்கள்? சொல்லுங்கள் பார்ப்போம். உங்களுடைய பகுதிகளிலே தொழுகைக்கு பிறகு கூட்டு துவா ஓதுகிறீர்களா இல்லையா? ஓதுகிறீர்கள். என்ன கூட்டு துவா? இமாம் சலாம் கொடுக்கிறார், அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்ன பிறகு அவர் ஒரு துவாவை ஓதுகிறார், நீங்கள் எல்லாம் சேர்ந்து ஆமீன் ஆமீன் என்று சொல்கிறீர்கள். இது ஷாபி மதுஹபு என்ற பெயரிலே நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஷாபி மதுஹபு கிதாபில் கூட இதற்கு மாற்றமான ஆதாரங்களும் இருக்கின்றன. அதற்கு நான் போகவில்லை. நான் கேட்பது, இந்த செயலை நீங்கள் ஷாபி மதுஹபு என்ற பெயரில் செய்கிறீர்களே, உங்களிடத்தில் கேட்கிறேன், ஏற்கனவே நான் போட்ட அடிப்படையிலே வைத்து கேட்கிறேன், ஏற்கனவே உங்களுடைய உள்ளத்தை பதிய வைத்துக்குமாறு சொன்னேனே, வஹியை தான் பின்பற்ற வேண்டும், அல்லாஹ் சொன்னதை பின்பற்ற வேண்டும். அல்லாஹ்வுடைய வஹியின் அடிப்படையில அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொன்னார்களோ அதை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னோமே, அதன் அடிப்படையிலே நீங்கள் ஓதுகிற இந்த கூட்டு துவாவை கொஞ்சம் உரசி பார்த்திருக்கிறீர்களா? அதுல என்ன இருக்கிறது? திருமறை Quran இல் அல்லாஹ் சொல்லுகிறான், உதுவு ரப்பக்கும், உங்கள் இறைவனிடத்திலே துவா செய்யுங்கள். எப்படி செய்யுங்கள்? தலர்ருஆ வ குஃபியா, பணிவாக செய்யுங்கள், இரகசியமாக செய்யுங்கள். என்னிடத்தில் நீ கேட்கிறதாக இருந்தால் பணிவோடு செய்ய வேண்டும். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஈயாக வஸஜா, அடுக்கு மொழியிலே வசன கவிதையிலே வாசிப்பதை விட்டு உன்னை நான் எச்சரிக்கிறேன். அப்ப நம்ம இன்றைக்கு பார்க்கிறோம், இமாம் சலாம் கொடுக்கிறார். சலாம் கொடுத்த பிறகு அவர் ஒரு ராகம் போட்டு ஒன்றை வாசிக்கிறார், ஒன்றை பாடுகிறார். ராகம் போட்டு ஒரு தலைவனுக்கு முன்னால் பாடுவது பணிவா? ஒரு ஆள்கிட்ட கோரிக்கை வைக்க போனீங்கன்னா ராகம் போட்டு தான் கோரிக்கை வைப்பீங்களா? கெஞ்சி வைக்க மாட்டீங்களா? குலைந்து வைக்க மாட்டீங்களா? பணிந்து வைக்க மாட்டீங்களா? அல்லாஹ் என்ன சொல்றான்? உங்கள் ரப்பிடத்துல அதை விட ஜாஸ்தியா பணியுங்கள். உது ரப்பக்கும் தலர்வான், உங்கள் ரப்பிடத்திலே பணிவாக நீங்கள் துஆ செய்யுங்கள். பணிவும் இல்லை, ரகசியமாக செய்யுங்கள். ஒருத்தர் சத்தம் போடுறாரு, எல்லாரும் ஆமீன் சொல்றீங்க. நான் கேட்கிறேன், ஒரு ரக்காத்து பிந்தி வர்றவன், ரெண்டு ரக்காத்து பிந்தி வர்றவன் இமாம் சலாம் கொடுத்த பிறகு எழுந்து தொழுவானே, அவனுடைய தொழுகைக்கு நீங்கள் செய்கிற செயல், நீங்களாக உண்டாக்கி கொண்ட இந்த செயல் எவ்வளவு இடைஞ்சலை அளிக்கும் என்று எண்ணி பார்த்திருக்கிறீர்களா? அவனுக்கு ஓத இயலுமா? அவன் ஒருங்கிணைந்து அதுல ஈடுபட முடியுமா? என்ன பார்க்கிறோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு போய்க் கொண்டிருக்கிறார்கள். போய்க் கொண்டிருக்கும் பொழுது சஹாபாக்கள் சத்தம் போட்டு அல்லாஹ்வை அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னக்கும் லா ததுஊன அசம்ம வலா காயிபன், நீங்கள் செவிடனை கூப்பிடவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னக்கும் லா ததுஊன அசம்ம, நீங்க செவிடனை கூப்பிடுறீங்களா? வலா காயிபன், மறைவாக இருப்பவனை நீங்கள் கூப்பிடவில்லை. பல் ததுஊன சமீஅன் பஸீரா, அனைத்தையும் பார்த்துக் கொண்டும் கேட்டுக் கொண்டும் இருக்கிறானே அவனை கூப்பிடுகிறீர்கள், ஏன் கத்துறீங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அதற்கு மாற்றமாக இது அமைந்திருக்கவில்லையா? துஆ செய்வதாக இருந்தால் நீங்கள் என்ன கேட்கிறீர்கள் என்று உங்களுக்கு தெரிந்து கேட்க வேண்டுமே. அவர் என்ன ஓதுறார் என்று அர்த்தமாவது உங்களுக்கு தெரியுமா? அதை விளங்கிதான் ஆமீன் சொன்னீர்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்ல வேண்டாம், இதற்கு மாத்திரம் சொல்லுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு சென்ற 10 வருஷத்தை எடுத்துக் கொள்ளுங்கள், 13 விட்டுருங்க, தனியாக ரகசியமாக ஒளிந்து மறைந்து தொழுதிருப்பார்கள். மதீனாவிற்கு வந்த 10 ஆண்டுகளிலே அவர்கள் ஜமாத்தாக தொழுதார்கள். ஒரு நாளைக்கு 5 வேளை, மாசத்துக்கு 150 வேளை, வருஷத்துக்கு 1800 வேளை, 10 வருஷத்துல 18,000 வக்த். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்து அவர்கள் வாழ்ந்த 10 வருட காலத்திலே வெளியூர் பிரயாணம் போர்க்களங்கள் சென்றதை கழித்து விட்டு பார்த்தாலும் 17,000த்திற்கு குறைவான பக்துகள் இமாமாக நின்று அவர்கள் தொழுவித்திருக்கிறார்கள். இந்த 17,000 தொழுகையிலே ஒரு தொழுகையிலே, ஒரு லுஹரிலே, ஒரு அசரிலே, ஒரு மகரிபிலே, ஒரு இஷாவிலே, ஒரு ஃபஜ்ரிலே ரசூலுல்லாஹ் துஆ ஓதினார்கள். நாங்கள் எல்லாம் ஆமீன் சொன்னோம். எடுத்து காட்ட இயலுமா? ரசூலுல்லாஹ் அப்படி செஞ்சாங்கன்னு ஒரு காட்ட இயலுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய வாழ்நாளில் தொழுத ஒரு வக்து தொழுகையில் கூட, ஒரு வக்து தொழுகையில் கூட அவங்க என்ன செய்யல? நான் துஆ ஓதுறேன், உங்களை எல்லாம் விட நான் சிறந்தவன், எனக்கு வஹி வருகிறது, என் துஆ கூடுதல் பவரானது, அதனால் ஆமீன் சொல்லுங்கள் என்று சொன்னால் அதில் நியாயம் இருந்தது. அப்படியும் சொல்லவில்லையே. இன்றைக்கு இருக்கிற உலமாக்கள், மௌலானாக்கள், ஷேகுமார்கள், அஜர்த்துமார்களை எல்லாம் விட அல்லாஹ்வுடைய தூதருடைய துஆ பவரானது இல்லையா? அந்த பவரான துஆவுக்கு கூட நான் தான் ஓதுவேன், நீ தான் ஆமீன் சொல்லு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டலையே. இன்றைக்கு அதையும் 25 ஆண்டுகளாக கேட்கிறோமே. என்ன கேட்கிறோம்? ஒரு வக்து தொழுகையில் சலாம் கொடுத்து விட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் ஓதுவேன், நீங்க ஆமீன் சொல்லுங்க என்றோம். அல்ல ரசூலுல்லாஹ் துஆ ஓதினார்கள், லுஹர் தொழுதார்கள், துஆ ஓதினார்கள், சலாம் கொடுத்தார்கள், துஆ ஓதினார்கள், நாங்கள் ஆமீன் சொன்னோம் அப்படின்னு சஹாபாக்கள் சொன்னதாகவோ ஒன்றை காட்ட இயலுமா? காட்டினா அதுக்கும் 1 கோடி ரூபாய் தர்றேங்கிறோமா இந்திய ரூபாயில? இந்திய ரூபாயில. அதுக்கு நான் என்ன கேட்கிறேன் உங்களுக்கு, இந்த இபாதத்துகள் எல்லாம் எதற்கு நாம் செய்கிறோம்? இபாதத்து எதற்கு செய்கிறோம்? அல்லாஹ்விடத்திலே நம்ம மறுமையில பேர் பெறுவதற்கு செய்கிறோம், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைவதற்கு செய்கிறோம், மறுமையில வெற்றி பெறுவதற்கு செய்கிறோம். அவனுடைய தூதர் காட்டி தந்த முறைக்கு மாற்றமாக நம்முடைய இபாதத்துகள் இருந்தால் நம்ம கதி என்ன? யாரையெல்லாம் நீங்கள் பழி போட்டீர்களோ அவர்கள் சுமந்து